இது ஒரு முக்கியமான கேள்விதான் அதாவது இலங்கையிலிருந்து சமீர்ங்கிறவர் கேட்கிறார் எனது கேள்வி என்னவென்றால் நான் புகாரியில் ஒரு செய்தியை பார்த்தேன் அந்த செய்தியை நான் எந்த கோணத்தில் சிந்தனை செய்தாலும் அதில் எந்த ஒரு பின்பற்றுதலும் இல்லை ஏன் நபி அவர்கள் சொன்னார்கள் என்பது தெரியவில்லை அந்த ஹதீஸை விளக்கவும் அந்த ஹதீஸ் என்னன்னு சொன்னா புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸ் அவரை எழுதியும் இருக்கிறார் இறை தூதர் செல்லாவளி செல்லம் கூறினார்கள் பனு இஸ்ராயல்களில் பனு இஸ்ராயல்களின் குலத்தார் மட்டும் இருந்துராவிட்டால் இறைச்சி துர்நாற்றம் எடுக்காது ஹவ்வா அவர்கள் மட்டும் இருந்திராவிட்டால் ஒரு பெண் தன் கணவனை எக்காலத்திலும் ஆசையு விட்டு ஏமாற்ற மாட்டாள் ஆசையுட்டு ஏமாற்ற மாட்டாள் என்று ரசுல்லா சொன்னதாக இந்த ஒரு செய்தி இது என்ன ஒன்னு புரியலையே இது என்ன ஒரு போதனையும் இல்லை எங்களுக்கு புரியவும் இல்லைங்கிற அர்த்தத்துல கேட்கிறாங்க அதான் என்னன்னு கேட்டா இந்த செய்தி எந்த அளவுக்கு ஒரு சரியான செய்தி என்பதை நீங்க விளங்கிக் கொள்வதற்கு ரெண்டு செய்திகள் இருக்குது ஒன்னு என்னன்னு கேட்டா பெண்கள்லாம் வந்து கணவனுக்கு துரோகம் செய்யறாங்களாம் அதுக்கு என்ன காரணம் கேட்டா முத முதல்ல அந்த அம்மா துரோகம் செஞ்சுட்டாங்களாம் யாரு ஹவ்வா முதல் தாயாக இருக்கிற ஹவ்வா துரோகம் செய்த காரணத்தினால்தான் எல்லா பெண்களும் துரோகம் செய்யறாங்க அவங்க துரோகம் செய்யாமல் இருந்திருந்தார்கள் ஆனால் மற்ற எந்த பெண்களும் என்ன செய்ய மாட்டாங்க புருஷனுக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தி இந்த செய்தியை சரியான முத பார்ப்போம் புகார்ல தான் வந்திருக்குது அதாவது துரோகம் செய்யறதுன்றா ரெண்டு ரெண்டு அர்த்தம் தான் இருக்கு பெண்ணு துரோகம் செய்வது என்று சொன்னால் அதாவது கணவன் இருக்கும் பொழுது வேற ஒருத்தனை நாடுவதுதான் துரோகம் செய்யறது அப்ப ஹவ்வா காலத்துல வேற எந்த ஆம்பளம் இருந்தாங்க ஹவ்வாவும் ஆதம் மட்டும்தானே இருந்தாங்க ஆதமலை சலாத்துடைய மனைவி ஹவ்வா இந்த ஹவ்வா துரோகம் ஆதமுக்கு எப்படி செய்ய முடியும் நாலு ஆம்பளை இருக்கிற சமுதாயத்துல சொன்னா அர்த்தம் இருக்குது அன்னைக்கு இருந்த ஒரு ஆம்பளை மட்டும் தானே அந்த புருஷன் மட்டும் தான் எங்க துரோகமே செய்யலையே ஹவ்வா அவர்கள் துரோகமே செய்யல துரோகம் செய்ய முடியாத துரோகம் துரோகம் செய்ய முடியாது அந்த கான்செப்ட வராது அப்படிங்கிற ஒரு விஷயமா பொழுது ஹவ்வா மட்டும் துரோகம் செய்யாவிட்டால் வேற பெண்கள் கணவனுக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று அல்லாவுடைய சொல்லியிருப்பாங்களா இது ஒரு விஷயம் இப்படின்னு ஒரு கேள்வி வந்தவுடனே அதுக்கு வியாக்கியான வேற கொடுப்பாங்க என்ன வியாக்கியானம்னா துரோகம் அந்த துரோகம் இல்ல அல்ல வந்து அந்த மரத்தை நெருங்க வேணான்னு சொன்னா இவர் நல்ல செடியா இருந்தாரு ஆதமு இந்த அம்மா தான் என்ன பண்ணிட்டாங்க சைத்தானுக்கு வேலை போய் தூண்டி விட்டு அவரை திங்க வச்சு அது துரோகம் பண்ணிட்டா அந்த துரோகம் வியாக்கியானம் துரோகம் பெண்கள் துரோகம்டால இந்த அர்த்தம் தான் வரும் சரி அந்த அர்த்தம் இல்லாம தீனு தீனுடைய துரோகம் வச்சுக்கங்க அப்படி நல்லா சொல்றான் லூத்து நபி சொல்லும்போது அவங்க மனைவிமார்கள் துரோகம் செய்தார்கள் வருது அது மார்க்கத்துக்கு விரோதமாக நடந்தார்கள் என்ற கருத்திலையும் துரோகத்தை சொல்லலாம் சரி அப்படி ஹவ்வா அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க ஆதமலை கெடுத்துட்டாங்க ஆதமலை சலாத்த மட்டும் இந்த அம்மா மட்டும் இல்லைன்னு சொன்னா அவர் ரொம்ப உறுதியா நின்றுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே அதுவாவது சரியா அது சரி இல்ல இன்னும் சொல்ல போனா இந்த கனியை சாப்பிட்டதுல வந்து அவ அதிக ரோல் இவருக்கு தான் இருக்கிறது குரான தேடி பாத்தீங்கன்னு சொன்னா ஹவ்வாவுடைய ரோலை விட ஆதமுடைய ரோல் தான் இதுல வந்து ஜாஸ்தியாக இருக்கிறது இதுல என்னன்னு கேட்டா இத பத்தி அல்லாஹ் குரான் என்ன சொல்றான் ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் அல்லா சொல்லுகிறான் அந்த ரெண்டு பேரையும் செய்தான் வழிகெடுத்தான் ஹவ்வாவை வழிகெடுத்து ஹவ்வா போய் புருஷன் வழிகெடுக்கல எப்படி சொல்றான்ல அசல்ல ஹுமர் சைத்தான் சைத்தான் அந்த ரெண்டு பேரையும் தான் வழிகெடுத்தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு முப்பத்தி ஆறுல சொல்றான் அப்ப சைத்தான் வந்து இந்த அம்மாவுக்கும் அந்த எண்ணத்தை போட்டான் அவர்டையும் கொண்டே போட்டான் என்பதுதான் இருக்கே தவிர இந்த அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி இந்த அம்மாவை கொண்டு அவரை கன்வின்ஸ் பண்ணதாக சொல்வது வந்து அந்த சரியான அர்த்தம் இல்ல அதே மாதிரி வந்து ஏழாவது அத்தியாயத்துல பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா அதுல அல்லா சொல்லி காட்டுறான் ஓயாத முஸ்குன் அல்லாஹ் பேசுறான் ஆதமே புஷ்குன் அந்தவ சௌஜிகள் ஜன்னா நீனும் உன்னுடைய மனைவியும் இந்த சொர்க்கத்துல சோலையில இருங்க இப்ப மின் மின்ஹைது சேர்த்துமா நீங்க விரும்பியது எல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்க குழா தக்கரபா ஹாதிகி சஜரா நீங்க ரெண்டு பேரும் இந்த மரத்தை நெருங்காதீங்க இப்ப தக்குனா மினல் லாலி மீன் ரெண்டு பேரும் நெருங்கினீர்களே ஆனால் அநியாயக்காரங்கள் ஆயிருவீங்க அப்படின்னு நல்லா சொல்லிட்டான் சொன்ன உடனே இது பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனத்துல என்ன வருதுன்னா இப்ப வசு வச லகுமத் சைத்தான் ஷெய்தான் அந்த ரெண்டு பேருக்கும் வசுவாஸ் அதாவது தீய எண்ணங்களை உண்டாக்கினான் ஒருவருக்கும் உண்டாக்கல ஹுமாண்டா ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேருக்கும் அல்லா வந்து ஷைத்தான் வந்து அந்த கெட்ட எண்ணத்தை உண்டாக்கினான் லஹுமா மின் திகுமா அவங்களுடைய அந்த மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகள் எல்லாம் வெளிப்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி அப்படி செய்து விட்டான் ஒக்கால அப்ப அவன் சொல்றான் யாரையும் சைத்தான் இப்படி சொல்லுகிறான் யார்கிட்ட சொல்றான் ரெண்டு பேர்ட்டு சொல்றான் அதான் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருக்கிறார்கள் இருவரையும் பார்த்து சைத்தான் பேசுகிறான் மா நகா குமார் அப்புக்குமார் உங்க ரெண்டு பேருடைய உங்க ரெண்டு பேரையும் ஏன் தடுத்திருக்கிறான் என்று கேட்டால் அன் ஹாதிகி ஷஜரா இந்த மரத்தை விட்டு ஏன் தடுத்து இருக்கிறான் என்று கேட்டால் இல்ல அன் மலக் தகுணா மழக்கையினை நீங்க ரெண்டு பேரும் மலக்காயிருப்பீங்க ஆயிரக்கூடாதுன்னு தடுத்து வச்சிருக்கான் எல்லா வந்து உங்களுக்கு நெருங்க வேணான்னு எதுக்கு சொன்னான்னு தெரியுமா இதை சாப்பிட்டீங்க ரெண்டு பேர் மலக்குகள் ஆயிருவீங்க மலக்குகளா நீங்க ஆயிரக்கூடாது என்றுதான் நல்லா அவங்களை தடுத்து இருக்கிறான் அவ தக்குனா மினல் ஹாலிதீன் இத சாப்பிட்டீங்கன்னா நிரந்தரமா இங்கே இருந்துருவீங்க அப்படி இருக்க கூடாது என்பதற்கு தான் உங்களை தடுத்து வச்சிருக்கான்னு சொல்லி ஒரு விட்ட யார்கிட்ட போடுறான் ரெண்டு பேர்ட்டையும் போடுறான் அதுல வாசகத்தை கவனிக்கனு உங்கள் இறைவன் உங்க ரெண்டு பேருடைய இறைவன் உங்க ரெண்டு பேரையும் ஏன் தடுத்திருக்கிறான் என்று கேட்டால் பேசுறது என்ன அவங்க ரெண்டு வருடம் தான் பேசுறான் வகாஸமஹுமா அந்த ரெண்டு பேரும் சத்தியமே பண்றான் இன்னி லகுமால அமினன் நாசிஹின் நான் உங்களுக்கு நல்ல நாடக்கூடிய கூடிய ஆள் தான் அப்படி சொல்லி அவன் சைத்தான் வந்து இப்லீஸ் வந்து பேசுறான் யார்ட்ட பேசினா ஆதம்ட்ட ஹவ்வாட்ட மட்டும் பேசல ரெண்டு பேرتையும் தான் பேசுறான் ப தல்லாஹுமா பி غரூரில் ரெண்டு பேருக்குமே இந்த மோசடியான ஒரு ஒரு பாதைய காட்டிட்டான் பலம்மா தக்க சஜரா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மரத்தை சுவைத்த பொழுது தான் ரகுமா ரஹுமா சவவாதுகுமா அவங்களுடைய மறைவிடங்கள் அவருக்கு தோன்றியது தெரிய ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லா வந்து சொல்லி காட்டுகிறான் இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா சைத்தான் கெடுத்தது யார பேசினது யார்கிட்ட ரெண்டு தான் தீ எண்ணத்தை ஏற்படுத்தினது யாருக்கு ரெண்டு பேருக்கு தான் அப்ப ரெண்டு பேர்கிட்ட பேசினான் அல்லாஹ் சொல்லுகிறான் ஹவ்வா வந்து ஆதம கவுத்துனாங்கன்னு நல்லா சொல்லவே இல்லை அல்ல எப்படி சொல்றான் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் ஜேத்து சைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அப்ப என்ன ஹவ்வாவுடைய ரோலை அதிகமாக்குறீங்க அப்ப ஆதமுக்கு அவருக்கு ஒரே ரோல் இருப்பதா நல்லா குரான சொல்லி காட்டுறோம் இது ஒரு விஷயம் அதே மாதிரி வந்து இன்னொரு வசனத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதம் தான் அதிக தவறு மாதிரி எல்லாம் சொல்றான் இருபதாவது அத்தியாயத்தில் நூத்தி பதினஞ்சு வசனத்தை சொல்றான் உலகது அஹிதனா இல்ல ஆதமின் கபுல் ஆதம் இடத்துல முன்னரே நம்ம ஒரு உறுதிமொழி வாங்கி இருந்தோம் அவர் வந்து அதை மறந்து விட்டார் நஜித் ரஹூ அசுமா நம்ம உறுதியை காணவில்லை அப்ப ஆதம் தான் ஸ்ட்ராங்கான உறுதிமொழி எல்லாம் அப்படி வாங்கி இருந்தும் என்று சொல்லி ஆதம் அலைசலா தான் குற்றம் சுமத்துக்கிறான் இருபதாவது ரெண்டு பேரும் குற்றவாளி தான் அவரை கூடுதலாக குற்றம் சுமத்துக்கிற காட்சியை பார்க்கிறோம் இருபது நூத்தி பதினஞ்சுல இருக்கிற காட்சியை பார்க்கிறோம் அதே மாதிரி வந்து இந்த இது எதுக்கு சொல்றோம்னு கேட்டா ஆதம் அலிசலாம் அவர்கள் தவறு செய்தார்கள் அந்த மரத்தை சுவைத்தார்கள் இல்லையா அது அவரும் உடன்பட்டு தான் சுவைத்தார் அவருக்கும் அந்த அம்மாவுக்கும் சேர்த்து தான் கெடுத்தான் ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் போதனை பண்ணான் தீ எண்ணத்தை கெடுத்தாள் என்று சொல்வது வந்து அது குரானுடைய போதனைக்கு மாற்றமானது அல்லாவுடைய சொல்லுக்கு நேர் மாற்றமா இருக்கிறதுனால இப்படி ரசூல்ல சொல்லியிருப்பாங்களா அதாவது ஹவ்வா மட்டும் இந்த மாதிரி ஆதம வந்து தப்பான முறையில மிஸ்கைடு பண்ணவில்லை என்று சொன்னால் மற்றவங்கலாம் பண்ணியிருக்க மாட்டார்கள் அப்படின்னு எப்படி சொல்லியிருப்பாங்க அப்பா ஒன்றும் பண்ணவே இல்லையே இவர் செஞ்சே தானே அவர் செஞ்சாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமமாக தானே செஞ்சாங்க அப்ப அந்த மாதிரி முடிவு இவர் தானே எடுத்து கடைசியில் ரெண்டு பேரும் சைத்தான் இந்த கெட்ட எண்ணத்தை போடும் போது சரி நம்ம சாப்பிடுவா அப்படின்னு டிசைட் பண்ணுற யாராக இருக்கு புருஷன் தானே பண்ணுவார் அந்த வகையில் பார்த்தா முடிவு பண்ணதுங்கிற வகையில் இவர் தான் வருவார் அதனால இந்த விஷயமே என்னவா இருக்குன்னு கேட்டால் இருவரும் பாவம் செய்தார்கள் இருவரும் சம பங்காளிகள் என்று குரான் சொல்லும் பொழுது ஆதம் மக்கள் எந்த ரோலும் இல்லாத மாதிரியும் அர்த்தமிட்ட ஒரு விஷயமா இருக்கிறது அப்படி இருந்தாலும் அல்லாஹ் வந்து இந்த ஹவ்வா இப்படி பண்ணதுனால தானே இப்ப மனிதர்கள் எல்லாம் தப்பு செய்யறாங்க இதனால தானா அப்படி இயல்பிருக்கா படைக்கும் போதே நெஞ்சிருக்கிறான் அதையும் ரசோல்லா சொல்லிருக்காங்கல்ல வளைந்த எலும்பு மாதிரி உள்ளவர்கள் அதுல இருந்து படைக்கப்பட்டிருக்கிறார்கள் ரொம்ப நிமித்த உடைந்து விடுவார்கள் என்ன அர்த்தம் பெண்கள் அவர்களுக்கு ஒரு இயல்புல தான் படைக்கப்பட்டு இருக்கிறார்கள் இந்த ஹவ்வாவுடைய செயலின் காரணமாக இன்னும் சொல்ல போனா மனிதந்திர முறையில் ஆண் செய்யற விஷயங்கள் பெண் செய்யற தப்புகள் எல்லாமே வந்து நம்மளை படைக்கும் போதே சேர்த்தா நல்லா அதனால தான் வழக்குகள்னா அந்த ஒரு அதுக்கு ஒரு எதிர்கேள் கேட்டாங்களா இல்ல அல்லாட்ட என்ன செய்ய குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு படைப்பை என் படைக்கிற என்றெல்லாம் கேட்டாங்களா இல்லையா அப்பவே தன்மையெல்லாம் எல்லாம் கொடுத்து விட்டான் அதனால இந்த பெண்கள் வந்து அப்படி பார்த்தா சரி அவ்வா வந்து அப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா அது ஏன் என்பத்து அப்படி உண்டா ஏதோ ஒரு ஒருத்தர் செஞ்ச கூட இந்த கிறிஸ்துவ கொள்கை மாதிரி இருக்கிறது அதாவது அவர் ஏசுநாதர் இந்த ஆதம் தப்பு செஞ்சதுனால எல்லாரும் பாவியா பிறக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரி ஹவ்வா தப்பு செஞ்சதுனால எல்லா ஆயிட்டாங்கன்னா அது எப்படி ஆகுவாங்க அப்ப அவர் அவர் தாயே தப்பு செஞ்சிருந்தா கூட அவருடைய ஹவ்வாவான் அந்த ஆதம கெடுத்து இருந்தா கூட அது ஹவ்வாங்கிற ஆளுடைய ஒரு செயலா இருக்குமே தவிர ஹவ்வாவுக்கு பிறந்த பிள்ளைகள் அப்படி இல்லாம இருக்கலாமே அப்படி இருக்குது உலகத்துல நல்லவர் பிள்ளை எல்லாம் கெட்டவரா இருக்கிறாங்களே கெட்டவர்கள் பிள்ளைகள் நல்லவரா இருக்கிறாங்களே அப்ப அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்பொழுது இது இஸ்லாமிய அடிப்படை கொள்கையே வந்து ஒரு அதனோடு மோதக்கூடிய ஒரு கருத்தாக நம்ம பார்க்கிறோம் அப்ப இந்த இந்த கான்செப்ட்ல சொல்லி இருக்க மாட்டார்கள் அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் ரெண்டு விஷயம் சொல்லப்படுது இன்னொரு விஷயம் என்ன அதாவது பனி இஸ்ராயல்கள் பனி இஸ்ராய்கள் இல்லை என்று சொன்னால் இந்த இறைச்சலாம் வைக்கிறோம்ல இறைச்சி கெட்டு போயிருக்கு இப்ப கெட்டு போயிருதுல இந்த கெட்டு போற தன்மை எப்ப வந்துச்சுன்னா பனி இஸ்ராயல் காலத்துல வந்துச்சு வருது அதிசயில இது என்னடா கேட்டீங்கன்னா இது உல இது உலகம் அதிசல் இதுக்கு உளமாக்கல் தான் விளக்கம்னு கொடுக்கறாங்க என்ன விளக்கம் வணிசிறாய்களுக்கு அதாவது இசிறவியல் சமுதாயத்திற்கு அல்ல மண்ணு செல்வாண்டு அங்கிருந்து உணவை இறக்கி கொடுத்தான் இறக்கி கொடுத்து நீங்க சேமிச்சுலாம் வைக்க கூடாது நான்தான் அப்ப போய் இறக்கி தரேன்ல நேரத்துக்கு டயத்துக்கு சாப்பாடு வந்துரும் அதனால நாளைக்குன்னு நீங்க எடுத்து வைக்க கூடாது உளமாக்கல் விளக்கம் அப்படின்னு நல்லா வந்து உத்தரவு போட்டிருந்தான் அந்த உத்தரவை மீறி வந்த சாப்பாடு தின்படி எடுத்து வச்சுக்கிட்டாங்க சேமிச்சு வச்சாங்க சேமி ஜெஜோ நல்லா நினைஞ்சிட்டான்னு கேட்டா இனிமே இந்த மாமிய கெட்டு போகணும் ஒரு தன்மையை அன்னைக்கு தான் ஏற்படுத்திட்டான் இவர்கள் சேமித்து மட்டும் வைக்காமல் இருந்திருப்பார்களே ஆனால் ஒரு ஆட்டு அடுத்தோண்டு வைக்கல ஒன்றரை மாசம் கழிச்சு கூட சாப்பிடலாம் அப்படி இருந்துட்டான் வணிகசராக காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் லகம இறைச்சி வந்து கெட்டு போகாமல் இருந்ததுன்ற கருத்து வருது அப்படி இருந்துச்சு உலகத்தில் அப்படி இருக்குமா அதாவது எந்த ஒரு பொருளாக இருந்தால் அல்லாவுடைய இயற்கை என்னன்னு கேட்டா ஒன்னு ஒன்னா மாறுவது அழிவது வளருவது அதுதான் அல்லாவுடைய வழிமுறை என்னது எந்த ஒன்றுமே நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்காது மாறிக்கொண்டே இருக்கும் குழந்தையா இருக்கிற பெருசா பெருசா வளர்றான் செத்து போயிடறான் போயிடுறான் இப்படித்தான் நல்லா படைச்சிருக்கிறான் அல்லாவுடைய படைப்புடைய தன்மை என்னன்னு கேட்டா காயா இருக்கிறது கனியும் கனியா இருக்கிறது அழுகி போகும் அழுகி போறது மக்கி போகும் இப்படித்தான் நல்லா படைச்சிருக்கானே தவிர ஒரு ஆட்டை அறுத்து அந்த இறைச்சி இருபத்தர் பிரிஜ் எல்லாம் இல்லாம எவ்ளோ நாளைக்கு வந்தாலும் வச்சுக்கலாம் கெட்ட போவாதுன்ற மாதிரி நல்லா படைச்சு வச்சிருக்கானா படைத்த இந்த சிஸ்தத்துல வந்து அந்த சூரிய சந்தன சுழற்சி இதெல்லாம் வைத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த ஒன்றாக இருந்தாலும் இப்ப கெட்டு போற மாதிரி தான் அப்பவும் கெட்டு போயிருக்கும் அப்ப இறைச்சி கெட்டு போறதுங்கிற தன்மை வந்து இந்த பணி சிராயில் காலத்தெல்லாம் ஏற்படுத்தின்னு வருது இதுல இந்த இந்த கருத்து என்ன சொல்லுதுன்னு கேட்டா அதற்கு முன்னாடி பணி சிறாயல்கள் ஏக்கு நபி காலம் தான் வருது அதுக்கு முன்னாடி லட்சோப்பு லட்சம் ஆண்டுகள் இருந்திருக்கலாம் அல்லது பல்லாயிரம் ஆண்டு இருந்திருக்கலாம் அந்த ஆண்டுகளில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் அந்த இறைச்சியை அறுத்து எவ்வளவு நாளைக்கு கழிச்சுக்கிட்டு இருந்தாங்களா கிட்டே போவாதா அப்ப அது வந்து அந்த அந்த கான்செப்ட் தப்பானதா இருக்கு இஸ்லாத்துல உள்ளது கிடையாது அப்ப அந்த காலத்துல வரலாற்று எடுத்துக்காட்டி அந்த கற்காலங்கள்ல எல்லாம் மாமிசத்து சாப்பிட்டாங்க போனாங்க எல்லாம் வருமே அதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அப்ப என்ன இது பொய்ப்படுத்தி பற்றும் இது இது பொய்யா இது விஞ்ஞானத்துக்கும் அறிவியலுக்கும் நடைமுறை உண்மைக்கு மாற்றமான ஒரு செய்தி எல்லா ஒரு சொல்ல மாட்டாங்க என்னன்னு சொல்ல போனா இறைச்சிக்கு மட்டும் வரல அதாவது முஸ்லீம்ங்குற நூல்ல இது புகாரில் இப்படி வருது முஸ்லிம் நூல் என்ன வருதுன்னு கேட்டா லம் யகுபதி தாமும் வளம் யகுனசில் லகமுன்னு வருது அதாவது இந்த பனி இஸ்ராயல் மட்டும் இல்லாம இருந்தா எந்த சாப்பாடும் கெட்டு போவாது இறைச்சியும் கெட்டு போவாது அப்படின்னு எல்லா உணவுக்கும் சேர்த்தே வருது அப்ப என்ன அர்த்தம் இதுக்கு முந்தைய காலங்கள்ல வந்து எந்த உணவுமே வந்து கெட்டு போகாம இருந்துச்சான் சோறாக்கி வச்சிருக்கீங்கன்னா ஒன்றரை மாசத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாமா அதான் அர்த்தம் கெட்டே போவாதான் அது அது மாதிரி இருந்துச்சு ஒரு காலத்துல ஆதி காலத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இந்த காடிங்கிற சிற்கா வினிகர் வினிகருங்கிறது ஆதி காலத்துல இருந்துகிட்டே இருக்குது வினிகருங்கிறது என்னது ஒன்று கெட்டு இன்னொன்று உருவாகிறது தான் வினிகர் வினிகர்னால என்ன அர்த்தம் கெட்டு போட்டி வினிகர் உண்டாகுதுலங்க வினிகருங்கிறமே வினிகர்னா என்னன்னு கேட்டா அது ஒரு பழச்சாரை எடுத்து அது சில பார்முலாவெல்லாம் வைத்து செஞ்சாங்கன்னு சொன்னா அது வினிகரா மாறுது அப்ப மாற்றம் அடைகிறது உங்க கருத்துப்படி மாற்றமே அடையாதுன்னு சொன்னா வினிகருங்கிற ஒரு பொருளை உங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்ப இது ஆதி காலத்துல எல்லாம் சங்க காலத்துல எடுத்து பார்த்தா கூட இந்த வினிகர் பயன்பாடு இருந்திருக்கிற பாக்கிறோம் அதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்ப கெட்டு போறது என்பது வந்து அல்லாஹ் படைச்ச இயற்கை அதுதான் என்னமோ பணிகரால் காலம் வரைக்கும் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து பணிகரால் காலம் வரைக்கும் இறைச்சி கெட்டு போவாது உணவு கெட்டு போவாது சமைச்சா அப்படியே இருக்கும் அந்த மாதிரி இருந்த மாதிரியும் அப்படி அதுக்கு பிறகு இந்த தான் அப்படி ஏற்பட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரிங்கிறது இது வந்து அல்லாவுடைய ரசூல் சொல்லி இருக்கிற மாதிரி வாய்ப்பு இல்லை அப்ப ஹவ்வா விஷயமாக சொன்ன அந்த செய்தியும் ஏற்கத்தக்கதாக இல்ல அந்த இறைச்சி சராயில் சம்பந்தமாக சொல்வதும் ஏற்கத்தக்கதாக ஆனாலும் என்ன செய்வாங்கன்னா புகாரில் வந்துட்டு புகார்ல நீ இருக்குன்னா குரான்ல வந்திருக்கு அதுக்கு என்ன சொல்ல போறீங்க புகாரில் வரட்டுமே குரானில் வந்து அல்ல ரெண்டு பேரையும் குற்றம் சுமத்துக்கிறான் ஹவ்வா வந்து மோசடி என்ன மோசடி செஞ்சாங்க சொல்லு ஹவ்வா துரோகம் செஞ்சாங்கன்னு ரசுல்லா சொன்னாங்கன்னா ரசுல்லா சொன்னதுலேயே விளக்கம் எடுத்து காட்டுங்க இல்ல அது பனீஸ்வரால் என்ன தப்பு பண்ணா அதனால தண்டிக்கப்பட்டான்னு காட்டுங்க அவன் தப்பு செஞ்சா உலகத்திலாம் சேர்த்தியான் தண்டிக்கணும் அந்த பனீஸ்வராய் இறைச்சி மட்டும் கெட்டு போற மாதிரி ஆக்க வேண்டியதானே அப்படி அப்படி செய்யாம எல்லாருடைய இது ஆக்கினத அதனால இந்த விஷயம் வந்து புகாரில் வந்து நம்ம என்ன அடிப்படை வழங்கி கொள்ளணும்னா ஒரு ஹதீசன் வந்துச்சுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அளவு குரான் தான் குரானோட மோதிச்சுன்னு சொன்னா அதை வந்து நம்ம குரானை மறுத்துறதை ஏத்துக்கிற முடியாது இப்ப குரானை மறுக்கிற மாதிரி வருதுல்ல இப்ப என்ன மறுக்கிற மாதிரி வருது ஆதமலேசலாம் வந்து அவர் தப்பு செய்யல அவ்வா தான் தூண்டி விட்டு தப்பு செய்ய என்ன ரெண்டு தான் செஞ்சாங்க ரெண்டு பேரையும் தான் கெடுத்தான் ரெண்டு பேருடைய உள்ளத்துலயும் தான் வசவசா ஏற்படுத்தினா ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டாங்க ரெண்டு பேரையும் தான் இறக்க சொன்னா தண்டிக்கும் போது கூட வித்தியாசமா தண்டிக்கல அதே நீ முதல்ல இறங்கு நீ தூண்ட பின்னாடி இறங்குன்னு அப்படி கூட எல்லாம் செய்யல ஒரே நேரத்தில் இறக்கி விட்டான்ல அந்த தப்பு ஒரே மாதிரி தான் ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டாங்க ரப்ப நான் இரண்டு அம்பு சரான்னு கேட்டாங்களா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் கேட்டாங்க அப்ப அதை வச்சு பொழுது இது புகாரில் வந்திருந்தா கூட இது ஏதோ ஒரு குறைபாடு மனிதர்கள் தானே நம்பகமானவர்கள் முடிவு செஞ்சது ஒரு அவருடைய கணிப்பில் தவறு ஏற்பட்டிருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு நுழைந்திருக்கலாம் அதனால நம்ம அதை பாக்குறத விட குரானுக்கு குரான் சொல்ற கான்செப்டுக்கு மாத்தமா இருந்த எந்த கிதபுல இருந்தாலும் சரி குரானை விட எந்த பெரிய கிதாபும் கிடையாது அதனால இந்த ஹதீஸ் வந்து ஏற்கத்தக்க கருத்தை சொல்லவே இல்லை அதனால இது ஒரு ஹதிசே கிடையாது ரசூல்லாவுடைய பேர்ல பரப்பப்படுற ஒரு தவறான செய்தி எப்படியோ அந்த புகாரில நினைஞ்சிருக்குது அவருடைய வடிகட்டுதல தப்பிச்சு போய் அந்த புஸ்தகத்துல இடம்பெற்றிருக்கிறது என்றுதான் நம்ம கருதி கொள்ள வேண்டும் இது ஒரு விஷயம்